ரேஷன் கடையில் மூணாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்னது நான் நைட்டே போயிட்டு, ஆனால் நம்மளுக்கு முன்னாடி இருபது பேர் நிற்கிறாங்க. அப்போ அடுத்த டைம் எல்லாம் முதல் நாள் நம்ம வாங்கணும்னா நேரத்திலே போயிடணும். ஒரு மணிக்கே அத்தனை பேர் வந்துட்டாங்கன்னா அப்போ நம்ம வந்து ஏழு மணிலேருந்தே காத்திருக்கணும் மாட்டிருக்குது ஒரு நாளைக்கு முன்னாடியே. பணம் வேற மூணாயிரம் ரூபா கொடுத்துருக்குறாங்க, பத்திரமா கொண்டு போகணும், எங்கேயும் தொலைச்சிடக்கூடாது. அம்மா வந்து கேட்பாங்க. நான் மூணாயிரம் ரூபா இருக்குது, பத்திரமா கொண்டு போயிடுவேன். நேற்றே ரேஷன் கடைக்கு போய் நைட் இருந்து வாங்கிட்டு வந்திருப்பான்னு இருக்குது. மாப்பிள்ள யாரு கூப்பிடுறது சொல்லு மாப்பிள்ள. மாப்பிள்ள பையன் வேற காலேஜ் போறக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாதாப்பா போவேன். இன்னைக்கு வேற இன்னமும் மீட்டிங்காமா, அதுக்கு நான் தான் செலிப்ரேட் பண்ணணுங்கிறான். என்னன்னே தெரியல. அதான் நீ ரேஷன் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்திருப்ப, அதான் உங்ககிட்ட வாங்கி கொடுத்துட்டு நான் ஒரு பன்னெண்டு மணிக்குள்ள உனக்கு வாங்கி கொடுத்துரு மாப்பிள்ள. என்கிட்ட கார்டு இருக்குல்ல, ரேஷன் கார்டு, நான் வாங்கி கொடுத்துட்றேன். அப்படியா மாப்பிள்ள? நீ என்னதான் இருந்தாலும் என் ஃப்ரெண்டு மாப்பிள்ள, உனக்கு இல்லைன்னு நான் சொல்லுவேனா மாப்பிள்ள? இந்தா மாப்பிள்ள. மாப்பிள்ள ரொம்ப நன்றி மாப்பிள்ள, கேட்டது கொடுத்துட்டு மாப்பிள்ள. பன்னெண்டு மணிக்குள்ள ரேஷன் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து உன் வீடு தேடி கொண்டு வந்து கொடுக்குற மாப்பிள்ள. போயிட்டு வர மாப்பிள்ள. படிப்புக்கு தானே கொடுத்தோம். அண்ணன் ரேஷன் கடையில் நேத்தே போய் நைட் நின்றுட்டாரு. அண்ணன் கிட்ட பணத்தை வாங்கிட்டு போய் ரெடி பண்ணிட்டு வந்து நம்ம கார்டு எடுத்துட்டு போய் அவருக்கு பணம் கொடுத்துடலாம். அண்ணன் கிட்ட கேட்டு பார்க்கலாம். அண்ணே சொல்லு தம்பி. அண்ணே ரேஷன் கடைக்கு தான் வண்டி காலையில் எடுத்துங்க, காத்தும் கம்மியாக இருக்குது, வண்டி வேற ஷார்ட் ஆக மாட்டேங்குதுங்கண்ணே. கார்டெல்லாம் எடுத்துட்டேங்க, மெக்கானிக்கல் போய் அது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேங்கண்ணா. நீங்கள் ரேஷன் கடைக்கு தானே போயிட்டு பணம் வாங்கிட்டு தானே வந்திருக்கிறீங்க, ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் கொடுங்கண்ணே. ரெடி பண்ணிட்டு நான் பன்னெண்டு மணிக்குள்ளே உங்களுக்கு வந்து பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்றேண்ணே. ஒன்றா வேலை செய்கிற பையன் தானே கேட்குறா, கொடுத்துர்லாம், கொண்டு வந்து கொடுத்துருவேனுங்கிறா, வீடு தேடி கொண்டு வந்து கொடுத்துருவாங்கண்ணே. சரி தம்பி, இந்தா தம்பி. ரொம்ப நன்றிங்கண்ணே. அது எவ்வளோ செலவாகுதுன்னு தெரியலண்ணே, அதுக்கு தான் எதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா வாங்கிட்டு போகலான்ட்டுங்கண்ணே. ஆனால் வேலை செஞ்சுட்டு ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே கேரண்டியாக கொண்டு வந்து தந்துடுறேண்ணே, வீட்டுக்காக கொண்டு வந்து தந்துடுறேங்க. போயிட்டு வரேங்கண்ணா. மூணாயிரம் ரூபாயில ரெண்டாயிரம் ரூபா போயிருச்சு, என்ன பண்ணுறது, ஆயிரம் ரூபா தான் இருக்குது. பன்னெண்டு மணிக்குள்ளே கொடுத்துருவேன்னு சொல்கிறாங்க. சரி கூட அந்த நம்பிக்கையில் தான் கொடுத்தோம். யாருக்கிட்ட உதவி கேட்டு யாருமே உதவி செய்யலை, அண்ணா கிட்ட கேட்டு பார்க்கலாம். அண்ணே யாரு கூப்பிட்றாங்க சொல்லுப்பா. அண்ணா அம்மா வேற ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்கண்ணா, ரேஷன் கடைக்கு வரோம்னா டேக்ஸ் பிடிச்சா ஆயிரம் ரூபா கேட்குறாங்கண்ணே. அதாங்கண்ணா ஒரு ஆயிரம் ரூபா இருந்தால் கொடுங்கண்ணே. கார்டு அங்கேதான் இருக்குங்கண்ணே. வந்ததுமே ஒரு பன்னெண்டு மணிக்குள்ள உங்களுக்கு பணம் எடுத்து கொடுத்துட்றாங்கண்ணே, கொடுங்கண்ணே, உதவி செய்யுங்கண்ணே. அண்ணா ஒரே ஊருக்காரங்க தானே, எங்கேண்ணா போயிடுவோம் நாங்கள், கொடுங்கண்ணே. அப்படியா தம்பி, எல்லாருக்கும் உதவி செஞ்சோம், ஆயிரம் ரூபா தான் இருக்குது, அதையும் கேட்குறாங்க. அம்மாவுக்கு மேலே என்ன இருக்குது, நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னா நாளைக்கு நம்மளுக்கு உதவி செய்யாமே போயிடும். தம்பி இந்தா. ரொம்ப நன்றிங்கண்ணா, பன்னெண்டு மணிக்குள்ள வீடு தேடி கொண்டு வந்து கொடுத்துறேங்கண்ணா. போயிட்டு வரேங்கண்ணா. டைம் அஞ்சே முக்காலே ஆயிருச்சு, இன்னும் கொண்டு வந்து தெரில. சரி ஃபோன் பண்ணி பார்க்கலாம். போடுறோம், ஒரு ஆள் கூட ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. பன்னெண்டு மணிக்கு கொண்டு வந்து தர்றேன்னாங்க, மணி ஆறு மணி ஆக போகுது, இன்னும் கொண்டு வந்து கொடுத்து பாடல, ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்பணும், அந்த நம்பிக்கையும் இவங்க காப்பாற்ற மாட்டாங்களாட்டு இருக்குது. பணம் ஏமாற்றிட்டாங்களாட்டு இருக்குது நம்மளைய. நம்மளை இன்னைக்கு ஏமாத்துனா நாளைக்கு அவங்க ஒரு பக்கம் ஏமாறுவாங்க, அது எந்த மாற்றமும் இல்லை. சரி நம்மளுக்கு கோவிந்தா போட்டு அவ்வளோதான்.